குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. கடவுள் அருள் சேனல் டிவி நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். வணக்கம் நேயர்களே. பொதுவாக கிரகங்கள் பெயர்வது அப்படின்றது உண்டு. இப்போ சந்திரனானவர் 2.25 நாள் அப்படின்றது நமக்கு டெய்லி பெயர்ச்சியில் வருவார். மாத பெயர்ச்சி கோள்கள்னு சிலதற்கு அதில் வந்து சூரியன் பெயர்ந்து வருவார். சுக்கிரன், புதன், செவ்வாய் இவங்கெல்லாம் வருவாங்க. ஜோதிட அடிப்படையில் குஜாதி ஐவர் அப்படின்னு சொல்லுவோம். செவ்வாய், சுக்கிரன், புதன், குரு மற்றும் சனி இந்த 5 பேரும் ஒரு கூட்டாக இருப்பார்கள். இவர்கள் பெயர்வதனாலே சில முக்கிய நிகழ்வுகளை நாம் பார்க்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிறது ஒரு கணிப்பு. ஏன்னா சந்திரன் தினமும் பெயர்வது ராசி பலன்னு தெரியும் உங்களுக்கு. மாத பலன்கள் பார்க்கும்போது சூரியன் பெயர்வதாக அமைந்துவிடும். இந்த கிரகங்கள் 5 குஜாதிகள் மாறும்போது இவர்கள் தசை நடத்தும் போதும் மாறுவதனாலும் நல்ல சில பலன்களையும் தீய சில பலன்களையும் தொடுப்பார்கள் அப்படிங்கிறது வழக்கம். அப்படி பார்க்கும்போது செவ்வாயானவர் வருகிற ஜூன் மாதம் 6ஆம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் 28ஆம் தேதி நாள், நார்மலாக 45லேருந்து 47 நாள் அப்படின்னு கணக்கு உண்டு. அதாவது ஒரு சைக்கிளில் அவர் மித்தமாக வந்து நிற்கும் போது ஒரு வருஷத்தில் 365 நாள்னால் 8 மாதம் 41 நாட்களுக்கு அவர் வந்து ஆல்மோஸ்ட் அவருடைய இடத்துக்கு நேர் போய் வந்துட்டுருப்பார் அப்படிங்கிற கால்குலேஷன் உண்டு. அதாவது மேஷ ராசிக்குள்ளே வர்றதுக்கு திருப்பியும் வர்றதுக்கு சைக்கிள். அப்போ இப்போ கடகராசியிலே இருக்கக்கூடிய இந்த செவ்வாயானவர் நகர்ந்து சிம்ம ராசிக்கு போகிறார் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு. இதில் என்னங்க சிறப்பு இருக்குது அப்படின்னாக்க, கடகராசி அப்படிங்கிறது செவ்வாய்க்கு நீச்ச வீடு அப்படின்னு சொல்லுவோம். அவருடைய தன்மையை குறைத்து கொள்ளக்கூடிய வீடு. அப்போது நீச்சத்திலேருந்து வெளியில் வருகிறார், இனிமேல் உச்சத்தை நோக்கி பயணம் செய்ய போகிறார் அப்படின்னு ஆகிடும். உச்ச வீடு எதுனா அங்கே நேராக மகர ராசிக்குள்ளே வரும்போது அது உச்சத்தில் வந்துடுவார். அப்போது நீச்சத்தை விட்டு வெளியில் வரக்கூடிய இந்த நிகழ்வு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கும். ஏன் பார்க்கணும்? இந்த செவ்வாய் நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னா, நார்மலாகவே சொல்லுவோம் இல்லையா, அவர் கொஞ்சம் பயந்தாங்கோலிங்க சார் அப்படின்லாம் சொல்லுவோம். இல்லை சார் அவர் கொஞ்சம் தைரியசாலி சார் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பயந்தாங்கோலி தைரியசாலி இந்த ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஷியேட் பண்ணும்போது தைரியத்தை அதிகமாக கொடுப்பது இந்த செவ்வாய். அதே போல் திடீர்னு எதிர்பார்க்கலைங்க, அடிபட்டுடுச்சுங்க, ஆக்சிடென்ட் ஆகி போச்சுங்க, காயப்பட்டுடுச்சுங்க, ரத்தம் வந்துடுச்சுங்களான்னு சொல்கிறோம் இல்லையா, இதற்கு காரகத்துக்குமாக இந்த செவ்வாய். திடீர்னு போனேங்க ஹாஸ்பிட்டலில் ஆப்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க சார், என்னென்ன காரணம் புரியலைங்கன்னு இந்த கத்தியை வைக்க சொன்னாலே அங்கே செவ்வாய் வந்துடுவார்.
பெண்களுக்கு இந்த மாதவிடாய் கோளாறுகள்லாம் சில வீட்டெலாம் இருக்கும், நிறைய ப்ளீட் ஆகிறதெல்லாம் சொல்லுவாங்க. இது இந்த செவ்வாய். அது மட்டும் இல்லை, இந்த செவ்வாய் தான் நிதி திட்டங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். செவ்வாய் தான் பூமி அப்படிங்கிற இந்த நிலத்தை வாங்குவது அப்படிங்கிறது, அப்புறம் வாகனங்களை பற்றி பேசுவது, கனரகமான விஷயங்கள் எல்லாம் யோசிப்பது, இதை பற்றி யோசிக்கணும். நான் போலீஸ் வேலைக்கெல்லாம் இன்டர்வியூ போகணும் சார், நான் இராணுவத்தில் போகணும் சார் அப்படிங்கிறாங்க இல்லையா? அப்படிப்பட்ட நிலைப்பாடு கொண்டவர்களுக்கு போவீங்களா மாட்டிங்களான்னு பார்க்கணுன்னா இந்த செவ்வாயை பார்க்கணும். பெண்களுக்கு கல்யாணத்தும் போது எப்படி இருப்பாங்க அப்படின்னு மாப்பிள்ளை வீட்டார் கேட்பாங்க. அப்போது மாப்பிள்ளை வீட்டாருக்கு இந்த சுக்கிரனும் செவ்வாயும் பார்க்குறது, பெண் வீட்டாருக்கு இந்த சுக்கிரனும் செவ்வாயும் பார்த்து சந்ததி எப்படி இருக்கும், தம்பதி எப்படி இருப்பாங்கன்னு சேர்த்து பார்க்கறதுக்கு இந்த செவ்வாய் உதவுகிறது. அப்போ ஒரு ஒரு விஷயம் புரிஞ்சிச்சிங்களா? அப்போது ஒரு ஒரு இடத்துலையும் நிர்வாகத்திறமை, எதையுமே ஆழ்ந்து யோசிக்கக்கூடிய தன்மை இல்லாமல் பதட்டப்படுவது, கோபப்படுவது, உடல்நிலையிலே ஒரு மாற்றங்களை கொடுத்து கொள்வது, இப்படி ஒரு நெகட்டிவ் எனர்ஜியும் வைத்திருக்கும். அப்போ உடல் சூடாயிடுச்சுங்க, ரொம்ப சூடாகி போச்சுங்க, படபட படபடன்னு இருக்குதுங்க அப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா? இதெல்லாம் இந்த செவ்வாயோட தன்மை. அப்போ பாருங்கள், செவ்வாயை பார்க்கணுங்கிறது எவ்வளோ முக்கியத்துவம் ஆகிடுது. அதனால தான் செவ்வாயை பார்க்குறோம். இந்த செவ்வாய்க்கு ரெண்டு வீடுன்னு சொல்லுவான். மேஷ ராசியும் விருச்சிக ராசியும் அவருடைய வீடு, சொந்த வீடு. அதே போல் முருகப்பெருமான் அவர் தான் நமக்கு ஃபுல்லாக நிரந்தரமான நிதர்சனமான ஒரு நல்ல கடவுள் அந்த மேஷ ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும். இவரை வணங்கும் போது நிறைய விஷயங்கள் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மேஷ ராசிக்குள்ளே தான் சூரியன் உச்சமாக நிற்பார் அப்படின்போம். அப்போனா வெப்பத்துக்கு வெப்பம். ஏற்கனவே நான் சொன்னேன், செவ்வாய் வெப்பமுடையது, சூரியன் வெப்பமுடையது. அதனால தான் மேஷ ராசியிலே சூரியன் உச்சப்பட்டு நிற்பார் அப்படின்னு பார்க்கிறோம். விருச்சிக ராசியிலே சந்திரன் நீச்சப்பட்டு நிற்பார் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ பாருங்கள், அம்மா அப்பாவுடைய தன்மையும் இந்த செவ்வாயின் மூலியமாக பார்த்து கொள்ள முடியலாம் அப்படின்றதும், சகோதரர்கள், மூத்த சகோதரர்கள் எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும்னு இந்த செவ்வாய் சொல்லிக் கொடுக்கும். அப்படி பல விஷயத்தையும் ஒருங்கே கொண்ட இந்த செவ்வாயின் பெயர்ச்சி நமக்கு எப்படி இருக்க போகிறது என்று ஒரு ஒரு ராசிக்கும் தெளிவாக விளக்கமாக காண்போம்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர 11 நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே.
உங்கள் ராசியை கார்த்திகை நட்சத்திரம்னு ஒன்று இருக்குது, மிருகசீர்ஷ நட்சத்திரம்னு ஒன்று இருக்குது, ரோகிணி நட்சத்திரம்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா? இந்த கார்த்திகைன்றது சூரியனது, ரோகிணிங்கிற சந்திரன்து, மிருகசீரிஷம்ங்கிற செவ்வாயோடையது. இவருக்கு இந்த மிருகசீரிஷத்துக்குடைய செவ்வாய் கடகம் அப்படிங்கிற இந்த ராசிக்குள்ளர நீச்சமாக இருந்தார். அப்போ நீச்சத்தில் இருந்தவர் அப்படின்னா தன் தன்மையை குறைத்து கொண்டு இருந்தார், ஒடுங்கி இருக்கிறது அப்படி இருந்தாங்க இல்லையா? இப்போது கடகராசி விட்டு வெளியில் வராரு, சிம்ம ராசிக்குள்ளே போகிறார். இங்கேருந்து நார்மலாக ஒரு நீச்ச கிரகம் அப்படின்னு சொன்னால் நீச்சத்தை விட்டு வெளியே வரும்போது உச்சத்தை நோக்கி செல்கிறதுன்னு அர்த்தம். புரியுதுங்களா? அப்போ உச்சத்தை நோக்கி செல்கிறதுனா இனிமேலுக்கு தைரியம் மட்டுப்பட்டிருந்தது. என்னன்னே இனம் புரியாத ஒரு பயம், ஒரே கவலைங்க, என் ஆஃபீஸில் என்ன நடக்கும்னே தெரிலிங்க, என்ன பண்ணுறாங்கன்னே தெரிலிங்க, வேலையை போடுறாங்க, வேலையை எடுக்கிறாங்க, கம்பெனி மாற்றுறாங்க, இங்கேருந்து போன்றாங்க, அங்கேருந்து போக சொல்கிறாங்க, இந்த ஊருக்கு மாற்றிடுவேன்றாங்க, அந்த ஊர் ஒன்றுமே புரியலைங்க, நான் இப்போ வேலையை விடுறதா இருக்கிறதா நிற்கிறதா போகட்டுமா அப்படின்னு கேட்பாங்களே. இந்த மாதிரி ஒரு குழப்பமான சூழ்நிலையை எதிர்கொண்டிருந்தீங்க. இப்போ தெளிவாயிடுவீங்க, எது வந்தாலும் நான் பார்த்துப்பேன் அப்படின்னு எண்ணம் வந்துடும். அந்த எண்ணத்தை கொண்டு வருவதற்காகவே இப்பொழுது உங்களுக்கு 4ஆம் பாவம் அப்படிங்கிற இடத்துல அவர் மூவாரார். 4 நாளே சுகம்னு அர்த்தம், மனை வாகனம் அப்படிங்கிற வசதிகள்னு அர்த்தம். அப்போ வண்டி வாகனங்களிலே புதிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தைரியமாக மாறிடுவீங்க. அதே போல் வேலை பரவாயில்லைங்க, அது இல்லைன்னா இன்னொரு வேலை கிடைக்கிங்க, நான் 2 இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டேங்க அப்படின்னு ஒரு எக்ஸ்ட்ரா போடுவீங்க. அது மட்டும் இல்லை, புதுசாக வேலை தேடுறவங்களுக்கும் இப்போ வந்துடுச்சுங்க தைரியம், எனக்கு ஐடியா வந்துடுச்சுங்க, இதில் வச்சு நான் சம்பாதிச்சிருவேங்க அப்படின்னு. கடை மாற்றங்கள் செய்ய என்ன கடையெல்லாம் மாற்றுவாங்க. கடையை விரிவுபடுத்துறது, மாற்றுறது, புதிய எக்ஸ்பேன்ஷன்ஸ் இதெல்லாம் நடக்கிறதுக்காக தைரியத்தை முதல்ல கொண்டு வந்துடுவீங்க. அப்புறம் பணம் வந்துடும், அது வேறு விஷயம். ஏன்னா அந்த முதல்ல தைரியமே வரலீங்களே. ஏன்னா இப்போ தைரியஸ்தானாதிபதி நேராக போய் பார்க்கக்கூடியது ராகு அப்படிங்கிற பிரம்மாண்டத்தை பார்க்க போகிறார். அப்போ பிரம்மாண்டத்தை பார்த்தா எப்படி இருக்கும்? வளர்ச்சி தான். கேதுங்கிறது கொஞ்சம் அறிவு சொல்வார், ஞானப்படுத்துவார். சரிப்பா, அவசரப்படாதே, பதட்டப்படாதே, வேகப்படாதே, எதையும் தெளிவாக சிந்தித்து விட அதுக்கப்புறம் செய் அப்படின்னு சொல்லி கொடுப்பார். அதை பிடிச்சிக்கிட்டு நிதானமாக போகிறது நல்லது. கொஞ்சம் நிதானிச்சுக்கிடுங்க. வேகம் விவேகம் அல்ல அப்படிங்கிற வார்த்தையை நல்லா மனசில் ஆழ்ந்து பதிஞ்சு கொள்ளக்கூடிய காலகட்டமும் இது. சில அன்பர்களுக்கு ஆப்ரேஷன் ரிலேட்டட் மேட்டர்ஸ்லாம் நடக்கும். அதாவது அறுவை சிகிச்சைகள் அப்படிங்கிறதும் மருத்துவ செலவுகளாக சில காயங்களுக்கான சிகிச்சைகளும் நடக்கும். அது பயப்பட வேண்டாம், அதெல்லாம் சொஸ்தமாயிடும், கவலைப்பட வேண்டாம். அதே போல் பெண்களுக்கு சில மந்த்லி ரொட்டீன்ஸில் வந்து சில தள்ளி போகிறது அப்படின்னு சொல்லுவாங்க, மாதவிடாய் கோளாறுகள் இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. தகுந்த ஆலோசனை மருத்துவர் எடுத்துக்கொண்டது நல்லது. ஒரு சில அன்பர்களுக்கு புதிய வேலையில் ஒரு பொறுப்பை கொடுத்துருவாங்க. இதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ தான் பார்த்துக்கணும், ஏன்னா நீ தான் இந்த காலத்தில் ரொம்ப நாளாக எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிற அப்படின்னு கொஞ்சம் பொறுப்புகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைகிறது. குழந்தைகள் விஷயத்தில் பார்க்கும்போது நீங்கள் உங்கள் மனம் போல் அதுகளை கொண்டு போகணும்னு ட்ரை பண்ணுவீங்க. அதுங்க வேறு டிக்குகளை கொஞ்சம் இழுக்கும். இந்த ஒரு சின்ன டக்கஃபார் ஓடிட்டுருக்கும். அதை கொஞ்சம் ரெக்கன்சைல் பண்ணுங்கள், உட்காந்து பேசுங்க, பேசி முடிவெடுங்க. ரிஷபராசி அன்பர்களுடைய தாயாரின் உடல்நிலையை கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. ஏன்னா ரோகிணி நட்சத்திரம்னு சொல்லிட்டேன், தாயார் கூடவே இருக்கிறாங்க. அவங்கள கொஞ்சம் அவசியம் உடல்நலெல்லாம் பார்த்து முடிந்தவரை மெடிக்கல் ஹெல்த் செக்கப்லாம் பார்த்து அவங்களுடைய ஸ்திரத்தன்மை வாழ்க்கையில் உடல்நிலை பற்றி கரெக்டாக புரிஞ்சு வச்சுக்கிடுங்க. எந்த பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு உண்டுங்கிறத அழகாக புரிந்து கொண்டு தான் நீங்கள் நிதானமாக காய்களை நகர்த்துவீங்க. அப்படி தீர்வு காணும் போது முதன்மைத்தன்மை கொண்ட ஆட்களை பிடிங்க. நீங்கள் உங்கள் அனுபவம் கொஞ்சம் இருக்கட்டும், அடுத்த அனுபவம் கொஞ்சம் கேட்டுக்கிடுங்க, அதுதான் முக்கியம். ஏன்னா கேது உங்களுடைய செவ்வாயோட சேர போகிறாரு. அப்போது எதையுமே கொஞ்சம் ஆலோசனை செய்வது, அதன் பின்னாரே செய்வது அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லது நடக்கும். ஏன்னா இந்த போராட்டங்கள் எல்லாம் எப்படி இருக்கும்னா, செஞ்ச பிறகு யோசித்து குழப்பிக்கிறதா இருக்கும். அப்போ செய்யறதுக்கு முன்னாடி யோசிச்சுட்டா எண்ணி துணிக கர்மம் அப்படின்னு சொல்லியிருக்கான். அதனால் யோசித்து செஞ்சிட்டோம்னா வேலை முடிஞ்சிச்சு, செஞ்ச பிறகு யோசிச்சானா பிரச்சனை இருக்கும். இதுதான் உங்களுக்கு கரெக்டான குழு. அதை பிடிச்சிக்கிட்டிங்கன்னா போதும். அதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டுங்க. யாருங்க அவசர அவசரமாக போயிட்டுருக்கும்போது பாம்பு வந்து கடிக்கையில் பாழும் உயிர் துடிக்கையில் யார் முகத்தில் பொங்கி வரும் சிரிப்பு அப்படிங்கிற மாதிரி அது வந்து கடிக்கும் போது நம்ம எப்படிங்க இருக்க முடியும் அப்படின்லாம் வீண் விதண்டாவாதம் பேசினீர்களானால் நஷ்டங்கள் உண்டு அப்படிங்கிறதும் இந்த இண்டிகேஷன் கொடுத்துரும். அதனால் கொஞ்சம் அதுக்கெல்லாம் அனுசரணையாக சொன்னதை கேட்டுக்கிட்டிங்கன்னா நல்லது. சொத்து விவகாரங்களிலெல்லாம் அவசரப்பட்டு பேசக்கூடிய வார்த்தைகள் ரொம்ப கராராக இருக்கணும். பேசுகிற வார்த்தையை எடிட் பண்ணி பேசணும் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி எடிட் பண்ணி நல்ல வார்த்தைகள் பேசணும், நெகட்டிவ் வேர்ட்ஸ் தூக்கிடணும். இதுவும் முக்கியம். ஏன்னா அப்படி பண்ணலைன்னா என்ன ஆகுன்னா உங்கள் வரக்கூடிய சொத்து நின்று போயிடும்.
புரியுதுங்களா? பல சேதம் அப்படின்னு சொல்லுவோம். வரதெல்லாம் சேதமாக போடும். சேதத்துக்காக வந்திருக்கிறோம். நமக்கு ஆதாயம் வேணும். எதையுமே நம்ம ஆதாயமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த ஐடியாவை நீங்கள் கொண்டு வரணும். எதையுமே எடுத்தோம் கவுத்தோம் எடுத்தோம் கவுத்தோம் டமால் டிமில் டிமில் டமால் அதெல்லாம் எல்லா இடத்துலையும் சரியாது. ஒரு சில இடத்துல அமைதி காக்க வேண்டும். எஸ்பெஷலி உங்களுடைய சகோதரர்கள் கூட இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பில் கொஞ்சம் கராராக இருந்துருங்க. அவங்ககிட்ட ஐயா வணக்கம், நல்லா இருக்கீங்களா, நான் நல்லா இருக்கேன் அப்படிங்கிற அந்த கரெக்டு டிஸ்டன்ஸை அழகாக மெயின்டைன் பண்ணிக்கிறீங்க. மரியாதையை கொடுத்து விடுங்கள். கொஞ்சம் மரியாதை குறைத்தீங்கன்னா உங்களுக்கு அடி விழுகும், அது மைண்டில் வச்சுக்கிடுங்க. பெண்கள் பார்த்து கொண்டிருக்கிற அன்பர்கள், வரன் தேடுபவர்களுக்கு, அதே மாதிரி மாப்பிள்ளை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு வரன் அமைவதற்கான நல்ல காலகட்டம் இது. அதனால் நல்லபடியாக வரன் அமைவதற்கான அந்த முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நார்மலாக சொல்லுவோம், திருமண சத்திரத்தை புக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பெண்ணு தேடுங்க அப்படின்னுவோம். ஏன்னா சத்திரம் கிடைக்கிறதான் கஷ்டம் இல்லைங்களா? அப்படி அந்த உத்வேகமாக சொல்லுவோம் இல்லையா, மழை வருதுன்னு சொல்லிட்டிங்கன்னா வெளியில் போகும்போது குடை எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி கல்யாணம் நடக்க போகுது அப்படிங்கிற முடிவுக்கு நல்லா மனசில் கொண்டு வந்துட்டீங்களா, எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த எண்ணத்தை ஈடேற்றி கொடுக்கக்கூடிய காலகட்டம் இதுன்றதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நான் சொன்னது புரிஞ்சுவிடும். சத்திரத்தை புக் பண்ணி கல்யாணத்துக்கு பண்ணுறது அப்படிங்கிறது ஈஸியான அந்த கோயின்சிடன்ஸாக இருக்கும். இப்படி ஒன்றுக்கொன்று தொடர்பு படுத்தி கொண்டே சென்றீர்களானால் இந்த செவ்வாயின் பெயர்ச்சி சும்மா ஏதோ எல்லாம் சொல்கிறாங்க சார் அதெல்லாம் பார்க்கணும் அவசியம் இல்லைங்கன்னா சொல்லாமல் சீரியஸாகவே செவ்வாய் உங்களுக்கு எவ்வளோ நல்லா பண்ணணும்னு சொல்லிட்டேன். இப்போது நீங்கள் என்ன பண்ணணும், எல்லாமே இருந்தாலும் அவனருளாலே அவன்தாள் வணங்கி அப்படின்னு சிவபெருமான் கிட்ட போய், ஐயா சாமி நான் என் காரியங்களெல்லாம் செஞ்சிட்டேன், நீ எனக்கு அனுகிரகத்தை தா அப்படின்னு வேண்டிக் கொண்டீர்கள் என்றால் நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர 11 நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.